அப்போ ஒரு 500 ரூபா சேர்த்து கொடு, ஒரு டொங்காசு போட்டுக்கிறேன்.
இல்லை, உன் குலசாமி உண்டியல்ல காசு போடுறோம்னு சொல்கிறார் அவர், வேற ஒன்றும் கிடையாது. வா.
ஏய் சாந்திக்கு கொண்டையா தண்டி இருக்கடா.
ஏய் கொண்டே பார்க்காத, வேணா என்
இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு டேரக்டர் இருக்கார், பிட்டுப்பட டேரக்டர் போகிறீங்களா?
புது புடவைய பாரு.
ஐயா ஐயா ஐயா, அந்த டாய்லெட் எங்கேயா இருக்கு? ஐயா அந்த டாய்லெட் எங்கேயா இருக்கு?
இந்தா.
ஐயோ
ஏழை, நீங்கள் முதலரவு தான்டா பண்ணலை, எல்லாத்தையும் பண்ணிட்டாங்களாடா.
ஐயோ,
ஐயோ
ஏ என்ன ப்ரோ மேலேயே ரீப்பர் அடிக்கிறீங்க? ஏ ப்ரோ பரவாயில்லையே, ரீப்பர் அடிச்சு இந்த போட்டா மாட்டி விட்டியே.
ரீப்பர் அடிக்கிறேன். ஏய் ஏய் இரு.
ஏ ஏ இப்போ டிடியில் விழுந்துடாதேடா, அது 70,000டா. சாந்தி அவனுக்கு என்ன மூடோ
சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா?
ப்ரோ?
ஆ சரி சரி,
லவ் டைம். வா. உன் உடம்பு சிறுசாக இருக்குன்னு நான் ஒரு நாள் ஃபீல் பண்ணலை. ஏன்னா உன்னை நான் என்ன வேணாலும் செய்வேன்.
என்னமும் செய்ய மாட்டேன்.
கேவலி கத்திரிச்சு விளங்காது. சாந்தி,
ஏலே என்ன சாந்தி சாந்தி வேலையை சக்கு சக்குன்னு போட்டு விடாம அதுவும்
காதல் பண்ணும்போது பல வார்த்தைகளை அள்ளி விதைப்பேன்.
காதல பண்றதுக்கு அதுக்கு வார்த்தை அள்ளியான விதைக்கிற.
ஏய் காதல்யா?
காதலா? நான் கூட காதல பண்றானா கொண்டு பார்த்தேன்.
சாந்தி, நீ மணலில் படுத்த கிடக்கும் போது நான் எங்கே படுப்பேன் தெரியுமா?
மணல்ல படுத்து கிடக்கும் போது நீ எங்க படுத்து கிடப்பா? தண்ணிக்குள்ள படுத்துக்க. மோந்து ஊத்தி குலைக்கிறேன் சக்க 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 சக்கன்னு.
உனக்கு நான் சிமுண்டா இருப்பேன்.
இருப்பாடா.
ஏய் சரி, இப்போ வா. நான் உனக்கு கம்பியா இருப்பேன்,
நீ என்ன வருவ?
நீ பலகாயா இரு.
நான் முறுக்குற கம்பியா இருப்பேன், முறுக்கி விட்டுருவேன். அந்த கட்டு கம்பி இந்த கம்பியும் போட்டு முறுக்கி விட்டுருவேன்.
அப்போ அவனை வந்து நடிக்க சொல்ல நான் ஒன்றுக்கு வந்து வரேன். நான் பப்புனா அவன் பப்புனாடா. இப்போ எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்ப்பான், மாட்டிக்கிடுவேன்.
நம்ம தம்பி எல்லாமே பப்புனுதான்.
நான் இப்போ சொல்கிறேன், உன் உடம்புல நான் புண்ணா இருப்பேன், நீ
நான் கிரிமா இருப்பேன். அந்த மருந்து போடுறதுக்கு தொடச்சி எடுக்கிறதுக்கு.
இப்போ வா, நான் உனக்கு வாந்தியா இருப்பேன்.
இப்பவா நான் போடுற புருஷனா இருப்பேன்.
ஏலே அவன் நல்லா பண்ணுறான்டா. இப்போ இருடா, இப்போ மாட்டிக்கிறவன் அவன் சொல்லவே முடியாது. இப்போ பாரு, நான் உன் சட்டியா இருப்பேன்.
சொல்றா?
முண்டை மொட்டை நாக்கு முண்டை சட்டியா இருப்ப முடியாது, மாவா இருப்ப முடியாது. போடுற சட்டிடா, அவனை எந்திரிச்சு போக சொல்கிறான். அதுக்குள்ளே எந்த மாவா இருப்பேன்?
நான் சட்டியில பொம்மையா இருப்பேன், அப்படியே முழுத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
நான் சுடு தண்ணியை ஊற்றி விட்டுருவேன்.
நான் அழுக்கா ஒட்டிக்கிருவேன்.
நான் கம்பியை வச்சு சுரண்டுவேன்.
சொரன்னாலும் நூலுக்குள்ள நுழைஞ்சுக்கிருவேன்.
மயத்தை புடுங்குவேன். என்னத்தை நோண்ட போற? ஏண்டா அதென்ன கிணறா? புணர். நீ இங்க வாடா.
அவன் பாவம் சீமக்கல்லையில கை வேலை பார்க்குறவன்.
ஓ, விறகு வெட்டி மூட்டம் போடுறவனா? சாந்தி, நான் உன் சிமெண்ட் மூடை பின்னாடி மோந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஏ குசுவை போட்டு விட்டுருவாடா, தின்னு செத்துருவ. முட்டை குசுவு வந்துச்சுன்னா
நான் உனக்கு கட்டிலா இருப்பேன்.
நான் கயரா இருப்பேன்.
இல்லை, எல்லாரும் இங்கே வாங்கலேன். ஒரு சீட்டை குலுக்கி கருப்பன் கோயிலில் போடுவோம். யாருக்கு விழுகுதோ அவன் தலையில் விழுந்ததாண்ட அந்த பொம்மை.
நீ என்ன வாடா இருப்ப? ஏய் நீ என்ன வாடா இருப்ப?
இப்போ மாட்டி இப்போ என்ன சொல்கிறாங்க வாப்பான், நான் உனக்கு மட்டக்கம்பா இருப்பேன். நான் நாடகத்தை விட்டுட்டு வெளியே போயிடுவேன்.
நீ வெளியே போனா நான் தண்ணி மந்துட்டு வருவேன்.
அந்த ஏதாவது ஒன்று அடிச்சு விடுறோம், அவங்க அவுட் பண்ணு
தண்ணி வந்து தப்பு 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 தப்பு.
தூக்கு வாடா. நான் கொத்தனாரா இருப்பேன்.
நான் தூக்குண்டா இருப்பேன். விட்டு விட்டு பார்ப்பேன், விட்டு விட்டு பார்ப்பேன்.
நான் நூலை அத்து விட்டுருவேன்.
நூலை அத்து விட்டா நான் மாட்ட ரசம் மட்டும் பார்ப்பேன். வச்சுக்கிட்டு ரசம் மட்டமாக இருக்காண்டு
நான் கட்டடத்தை சாச்சி விட்டுருவேன்.
நான் திருப்பி எடுத்து அடுக்குவேன்.
ஸோ எது சொன்னாலும் கோல் போடுறேன். உனக்கு நான் உதடா இருப்பேன்.
நான் அதில் முத்தம் கொடுப்பேன்.
வீச்சம் எடுக்க நான் வரல. சாந்தி, முதலிரவை கல்யாண மண்டபம் ரூமில் வச்சுக்கிறோமா வீட்டில் வச்சுக்கிறோமா?
சுடுகாட்டில் வச்சுக்கிருவான்.
நன்றி. நீர்மலைக்கு வந்துட்டாங்க.
சுடுகாட்டில் தான் முன்னோர்கள்லாம் இருப்பாங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
நம்ம கல்யாணத்துக்கு யாக வளர்க்கும் போது உள்ள என்ன ஒத்த?
சீமை தண்ணியை ஊற்று.
ஏன்னா இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
சரி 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 கேளுங்க. நான் சும்மா இருந்துருவேன், நீ பார்த்தா ரொம்ப சங்கடப்படுவ.
நான் கல்யாண வீட்டில் வாழை மரமாக நிற்பேன்.
நான் கயரா இருப்பேன்.
நான் வாழைக்காயா திணிப்பேன். மயிறு கடுப்பேத்துறியா முண்டை? நீ வாடா, நான் விடவே மாட்டேன்.
அவன் விடவே மாட்டேன், நான் விட்டுருவேன்.
ஏய், அது வார்த்தை இல்லடா.
நீ போற பஸ்ஸில் நான் டயரா இருப்பேன்.
நான் சாவியா இருப்பேன். சாவியை படாதாடா பசு போகும்.
நான் அதிகாரியை வந்து பஸ்ஸை மறப்பேன்டா. என்னடா பண்ண போறிய? தங்கம்
வெள்ளி.
உனக்கு நான் பாலா இருப்பேன்.